பிறப்பு வளர்ப்பு ஏன் இப்படி இருக்கு, பெற்றோர்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னா, நம்முடைய சாஸ்திரங்கள் இது சம்பந்தமா நிறைய சொல்லி வச்சிருக்கு. நம்முடைய வேதங்களும் சாஸ்திரங்களும் நிறைய சொல்லி வச்சிருக்கு. இந்த பாழா போன ஜனங்கள் என்ன பண்ணுதுன்னா எல்லாத்துக்கும் நேரங்காலம் பார்க்குது. ஒரு நிச்சயதார்த்தம் இல்லை அப்படின்னா கூட அதுக்கு ரொம்ப நேரம் காலம் எல்லாம் பார்த்து, நல்ல நாள் பார்த்து, அதுக்கு அப்புறம் என்ன திதி வருது, அது வருது, இது வருது, எல்லாம் பார்த்தா வைக்குது. ஒரு வீடு பால் காய்க்கணும்னாலும் அப்படிதான், வீட்டுக்கு வாஸ்து, அதுக்கு வாஸ்து, நல்ல நாள் கெட்ட நாள் எல்லாம் பார்த்து தான் எல்லாத்தையும் பண்ணுது. கல்யாணம்னா இல்லை சொல்லவே வேண்டாம், ஏகப்பட்ட நாள் நட்சத்திரம் கோத்திரம் எல்லாம் பார்த்து தான் கல்யாணம். ஆனா நம்முடைய வருங்காலத்தை தீர்மானிக்கிற, நம்முடைய சந்ததிகளை தீர்மானிக்கிற, குழந்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நேரங்காலம் ஒழுங்கா ஒரு பயலும் பார்க்கறது இல்லை. திருமண நேரத்துல ஏதோ பார்க்கறாங்க, ஒரு நாள் குறிச்சு கொடுப்பாரு ஜோசியர், இந்த நேரத்துல முதலிரவு வச்சுக்கோங்க. அதுல ஒழுங்கா நடந்துதான் நடக்கலையா, இல்லைன்னா அதுக்கப்புறம் எந்த நாள் நல்ல நாள் அப்படிங்கிறத எந்த பெற்றோரும் பார்க்கறதே இல்லை. கடமை முடிஞ்சது, அதுக்கப்புறம் எந்த நாசமா போட்டுன்னு அப்படியே விட்டுறது. இது முதல் தவறு. ஒரு மனிதனுடைய மனோபாவத்தை, ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறையை சீர்படுத்துவது இரண்டு விஷயங்கள் தான். எந்த மனிதனுக்காக இருந்தாலும் எந்த விலங்குக்காக இருந்தாலும் சீர்படுத்துவது இரண்டு விஷயங்கள். ஒண்ணு, நம்முடைய உயிரை வளர்க்கிற உணவு முறை. நீ என்ன கர்மத்தை திங்கிறியோ அதை பொறுத்து தான் உன்னுடைய மனோபாவம் இருக்கும். நீ எத்தகைய புனிதமான தூய்மையான உணவை நீ உண்ணுகிறாயோ அதை பொறுத்து தான் உன்னுடைய மனோபாவம், உன்னுடைய மனநிலை, உன்னுடைய குணம் இருக்கும். அதனால தான் மோஸ்ட் ஆஃப் the ஆன்மீக பீப்புள், ஆன்மீக மக்கள் வந்து கண்ட இடத்துலையும் போய் கை நனைக்கிறது இல்லை. கண்ட இடங்கள்லையும் போய் கை நனைச்சு கண்டவங்க கொடுக்கறதையும் சாப்பிட்றதே இல்லை. அவங்க பகவானுக்கு படைக்கிற பிரசாதங்களை மட்டுமே உண்டு வயிறு வளர்க்கிறார்கள். பகவானுக்கு படைக்கிற பிரசாதங்களை மட்டுமே உண்ணுகிறார்கள். அந்த வாய்ப்பும் இல்லாதவர்கள் தாங்கள் வீட்டிலே சமைக்கிற உணவை பகவானுக்கு அர்ப்பணித்து அதை உண்ணுகிறார்கள். அதற்கும் வாய்ப்பு இல்லாதவர்கள் செல்லும் இடமெல்லாம் தானே சிம்பிளா ஏதோ சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு நவநாகரிகம்ங்கிற பேர்ல கண்ட கர்மாந்திர ஹோட்டல்கள்லையும் போய் கண்டதையும் தின்னு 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 அது என்னது ஏதுங்கிறத பார்க்காம கண்டதையும் தின்னு அது எல்லாம் அரக்க குணம் படைத்து அலையுது.
பிறப்பே சரியில்லை, பிறப்பே அரக்க அரக்க பிறவிதான். கண்ட நேரத்திலையும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து கண்ட கர்மாந்திர நேரத்திலையும் பிள்ளைய பெற்று இந்த பிள்ளைகள்லாம் அரக்க புத்தியில அலையுது. இது போதாததுக்கு கண்ட முக்குலையும் புரோட்டா கடை, பிரியாணி கடை, இறைச்சி கடைன்னு கண்டதையும் வச்சு அது வேற தின்னு. இந்த பழைய காலத்துல ஒண்ணு ரெண்டு அரக்கன் தான் இருந்திருப்பான். இப்ப ஊரு போது அரக்கன் இருக்கிறான், வீட்டுக்கு வீடு நாலு அரக்கன். அப்புறம் இதுகளை நம்பி எப்படி பொம்பளை பிள்ளைகளை வெளியே வழி அனுப்புறது, பொம்பளைகளை எப்படி நடமாட்டுறது? நீங்க ஒரு உணவை தயாரிக்கணும்னா, ஒரு சாம்பார் வைக்கணும்னா அதுல எவ்வளவு நல்ல காய்கறிகளை வெட்டி போடுவீங்க, எவ்வளவு பதமான சூட்ல, எவ்வளவு பதமான நல்ல ஒரு பருப்பு வேக வைக்கணும்னா சமையல்காரர்கள் இந்த தண்ணி ஆகாதுன்னுவான், உப்பு தண்ணி ஆகாது, அந்த தண்ணி ஆகாது, நல்ல தண்ணியை கொண்டு வான்னுவான். ஒரு பருப்பு வேக வைக்கிறதுக்கு சாம்பாருக்கு நல்ல காய்கறிகளை போடலைன்னா சாம்பார் கெட்டு போகும், சாம்பார் கூடாது. ஒரு பதார்த்தத்தை தயாரிக்கிறதுக்கே நல்லதா பார்த்து போடணும்னா அந்த அதை தின்னு உங்க உடம்பும் உயிரும் வளரணும். அந்த உணவை தின்னுதான் உங்க உயிரும் உடம்பும் வளரணும். அப்ப அதை நீ நல்ல உணவா பார்த்து திங்கணுமா இல்லையா? கண்டதை யார் தந்தாலும் பரவாயில்ல, அள்ளி வாயில போட்டு தின்னுட்டா முக்கியமானது நம்முடைய உடம்பும் உயிரும். இந்த ரெண்டு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. நம்முடைய உடம்பும் உயிரும் வளர்வதற்கு, வாழ்வதற்கு, செயலாற்றுவதற்கு உணவு ரொம்ப முக்கியம். அப்ப அத்தகைய உணவுல நீங்க எவ்வளவு கவனம் செலுத்தணும், எவ்வளவு கவனம் செலுத்தணும். பழைய காலத்துல நம்முடைய முன்னோர்கள் கண்ட வீட்டுல போய் கை நனைக்க கூடாது, கண்ட இடங்கள்ல போய் திங்க கூடாது, கண்ட வீட்டுல போய் தண்ணி வாங்கி குடிக்க கூடாதுன்னு சொல்றது அதுக்கு தான். உணவுல ரொம்ப கவனம் இருக்கணும் நம்முடைய குழந்தைகளுக்கு, ரொம்ப கவனம் இருக்கணும். அதே போல உணவுல எவ்வளவு கவனம் செலுத்துறோமோ அதே போல வாழ்க்கையில் அவர்கள் இந்த சமூகத்துல வாழ்றதுக்கு ரொம்ப கவனம் செலுத்தணும். ஒரு குழந்தை இனிமேலாவது நாம பெத்ததெல்லாம் போட்டு இனி நம்முடைய சந்ததிகள் வாழ்க்கையிலாவது நீங்க ஒரு புது வீடு வாங்கினா அந்த வீடு உங்க வாழ்க்கையை புரட்டி போடும் அமைப்பு. ஒரு புது இடம் வாங்கினா அந்த அந்த இடத்தினுடைய அமைப்பு உங்க வாழ்க்கையை புரட்டி போடும். ஒரு ஒரு மனைவி ஒரு வீட்டுக்கு வந்தா உங்க வாழ்க்கையை புரட்டி போடும். அது எப்படிப்பட்ட மனைவி வராளோ அதை பொறுத்து உங்க வீடு அமையும். சில வீட்டுல நல்ல மனைவி வந்தா வீடு வாழும், சில வீட்டுல ஒரு மாதிரிப்பட்ட மனைவி வந்தா அதோட அவ்வளவுதான். அதே போல குழந்தை பெற்றுக்கொள்வது உங்களுடைய வம்ச விருத்தி. நீங்க ஒரு நாய் வாங்குறது போல ஒரு கார் வாங்குறதுக்கு நல்ல நேரம் பாக்குறீங்க, ஒரு ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு நல்ல நேரம் பாக்குறீங்க, ஸ்கூட்டரை டெலிவரி எடுக்கிறதுக்கு நல்ல நேரம் பாக்குறீங்க, கார் டெலிவரி எடுக்கிறதுக்கு நல்ல நேரம் பாக்குறீங்க, எல்லாருக்கும் நல்ல நேரம் பாக்குற நீங்க குழந்தை உருவாவதற்கும் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கும் ரொம்ப நல்ல நேரங்களை பார்க்கணும். இதை கேட்கிறப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் இது இது என்ன, இதெல்லாம் இப்போ இப்ப என்ன நல்ல நேரம் பார்க்கலாம் என்ன?
ஒரு பொருளை அடுத்த அஞ்சு வருஷம், ஒரு கார் வாங்கினா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கோ இல்லை ஒரு ஆறு வருஷத்துக்கோ உபயோகப்படுத்த போறீங்க. இந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் உபயோகப்படுத்த போற ஒரு காரே உங்களுக்கு ஒரு விபத்து வந்துடக்கூடாது, அதுல ஒரு பெரிய செலவு வந்துடக்கூடாது, நல்ல நேரம் பார்க்குறோம். உங்க வாழ்நாள் முழுக்க அந்த குழந்தைய வச்சு வளர்க்க போறீங்க, அந்த குழந்தையோட தான் வாழ போறீங்க. அப்ப எவ்வளவு நீங்க பார்க்கணும் அந்த குழந்தைய பத்தி. நம்முடைய சாஸ்திரங்கள் குழந்தை உருவாவதற்குன்னு ஒரு நேரங்காலங்கள் இருக்கு. எப்படி நீங்க வளர்ப்புறையில முகூர்த்தம் வைக்கணும், நல்ல நேரங்கள்ல கல்யாணம் வைக்கணும், முகூர்த்த நாள்கள்ல தான் கல்யாணம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இதே போல குழந்தை உருவாவதற்குன்னு சில திசைகள் நேரங்கள் இருக்கு. ஆத்திரப்படவே கூடாது. குழந்தை அப்படி உருவானாலும் அந்த குழந்தை கருவில் இருக்கும்போது தாய்க்கு நிறைய கடமைகள் இருக்கு. அந்த தாய் எப்போதும் இறை நாமத்தை ஜபம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனுடைய திருநாமங்களை உச்சரிப்பதோடு இல்லாமல் இறைவனுடைய திருவிளையாடல்கள், அவருடைய புராணங்களை எல்லாம் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கேட்பதெல்லாம் இறைவனுடைய திருவிளையாடல்களாக இருக்க வேண்டும். பேசுவதெல்லாம் நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இது எல்லாம் குழந்தையிலே அந்த குரு அந்த கருவுக்கு உரு ஏற்றப்படும். அன்னைக்கு ஹிரண்ய மகாராஜாவை கொல்றதுக்கு நரசிம்மர் வந்தார்ல, நரசிம்மமூர்த்தி வந்தார்ல. அப்ப இப்ப ஏன் நரசிம்மமூர்த்தி வரல? நம்முடைய வேதங்கள் என்ன சொல்லுது? தூணிலும் துரும்பிலும் இறைவன் இருக்கார். அதுலயும் அப்படித்தான் கேட்பார் ஹிரண்யகசிபு தன்னுடைய மகன் பிரகலாதன்ட்ட, நீ ஹரி ஓம் நமோ நாராயணன் சொல்றிய, உன் ஹரி இந்த தூண்ல இருக்கானா அப்படின்னு கேட்பார். ஆமா இந்த தூண்ல இருக்காரு. இந்த தூண்ல இருக்கானா? ஆமா இந்த தூண்ல இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே தான் அவர் உடைப்பார் தூணை. அங்கிருந்து ஹிரண்யகசி இவரு நரசிம்மமூர்த்தி வருவார். இப்ப இப்பவும் தூண்லயும் துரும்புலையும் ஹிரண்யன் இருக்க, நரசிம்மமூர்த்தி இருக்கணும்ல, இருக்கணும்ல. அப்ப ஏன் வெளிப்படல? இறைவன் வெளிப்படுவது ஹிரண்யகசிபுக்காக இல்லை, ஹிரண்யனை போன்ற அரக்கர்களுக்காக இறைவன் வெளிப்படுவது இல்லை. பிரகலாதனை போன்ற பக்தர்களுக்காக பகவான் வெளிப்படுவார். இன்னைக்கு ஊரு ஊதா ஹிரண்யன் தான் இருக்கான், பிரகலாதன் தான் இல்லை. இன்னைக்கு வீட்டுக்கு ரெண்டு மூணு இரணியா இருக்கான். எங்க வீட்லயும் ஒன்று ரெண்டு இருக்கு. வீட்டுக்கு வீடு, தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊரு, உலகத்துக்கு உலகம் ஃபுல்லா இரணியன் தான் இருக்கான். ஆனா பிரகலாதன் இல்லையே. எங்க இருக்கிறான் பிரகலாதன்? பிரகலாதனுக்காகத்தான் பகவான் வெளிப்படுவானே ஒழிய இரணியனுக்காக ஒருபோதும் வெளிப்பட மாட்டான் இறைவன். இங்கே இருக்கார் பகவான், இருக்க எல்லா இடமும் இருக்கார், பிரகலாதன் தான் இல்லை.